மற்றொன்றும் வேண்டா மனமே மதிலரங்கர் கற்றினம் மேய்த்த கழலிணை கீழ் உற்ற திருமாலை பாடும் சீர் தொண்டரடிப்பொடி எம்பெருமானை எப்பொழுதும் பேசு. காவலில் புலனை வைத்து கலிதன்னை கடக்கப் பாய்ந்து நாவலிட்டு ஒளிதருகின்றோம் நமன் தமர் தலைகள் மீதே. மூவுலகுண்டுமிழ்ந்த முதல்வனின் நாமம் கற்ற ஆவலிப் புடமை கண்டாய் அரங்கமா நகருளானே. காவலில் புலனை வைத்து கலிதன்னை கடக்கப் பாய்ந்து நாவலிட்டு ஒளிதருகின்றோம் நமன் தமர் தலைகள் மீதே. மூவுலகுண்டுமிழ்ந்த முதல்வனின் நாமம் கற்ற ஆவலிற் புடமை கண்டாய் அரங்கமா நகருளானே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. வேதநூல் பிராயம் 100 மனிசர்தாம் புகுவரேலும் பாதியில் உறங்கி போகும் நின்றதில் பதினையாண்டு பேதை பாலகனதாகும் பிணிப்பசி மூப்புத் துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே. மொய்த்த வல்வனையில் நின்று மூன்றெழுத்துடைய பேரால் கத்திர பந்து மன்றே பராங்கதி கண்டு கொண்டான். இத்தனை அடியரானாக்கு இறங்கும் நம் அரங்கனாய பித்தனை பெற்றும் மந்தோ பிறவியில் பிணங்குமாறே. பெண்டிரால் சுகங்களிப்பான் பெரியதோர் இடும்பை பூண்டு உண்டிரா கிடக்கும் போது உடலுக்கே கரைந்திணைந்து தன் துழாய் மாலை மார்பன் தமர்களாய்ப் பாடி ஆடி தொண்டு பூண்டமுதமுன்னா தொழும்பர் சோறு உகக்குமாறே. மரஞ்சுவர் மதிலெடுத்து வறுமைக்கே வெறுமை பூண்டு புறஞ்சுவரோட்டை மாடம் புரளும் போது அறிய மாட்டீர். அறஞ்சுவராகி நின்ற அரங்கனாக்கு ஆட்செய்யாதே புறஞ்சுவர் கோலம் செய்து புல்கௌவ கிடக்கின்றீரே. புலையரமாகி நின்ற புத்தொடு சமணமெல்லாம் கலையற கற்ற மாந்தர் காண்பரோ கேட்பரோதாம். தலையறு புண்டும் சாகேன் சத்தியம் காண்மீன் ஐயா சிலையினால் இலங்கை செற்ற தேவனே தேவனாவான். வெறுப்படு சமணர் முண்டர் விதியில் சாக்கியர்கள் நின்பால் பொறுப்பரியனகள் பேசில் போவதே போயதாகி குறிப்பென கடையுமாகில் கூடுமேல் தலையையாங்கே அறுப்பதே கருமம் கண்டாய் அரங்கமா நகருளானே. மற்றுமோர் தெய்வம் உண்டே மதியிலா மானிடங்காள் உற்ற போதன்றி நீங்கள் ஒருவனென்று உணரமாட்டீர். அற்றமேல் ஒன்றறியேர் அவனல்லால் தெய்வமில்லை கற்றினம் மேய்த்த எந்தை கழலிணை பணிமின் நீரே. நாட்டினான் தெய்வம் எங்கும் நல்லதோர் அருள் தன்னாலே காட்டினான் திருவரங்கம் உய்ப்பவர்க்கு உய்யும் வண்ணம் கேட்டிரே நம்பி மீர்கால் கெருடவாகனனும் நிற்க சேட்டை தன் மடியகத்து செல்வம் பார்த்திருக்கின்றீரே.
ஒருவில்லால் ஓங்கு முன்னீர் அடைத்து உலகங்கள் உய்ய செருவிலே அரக்கர் கோனை செற்றனம் சேவகனார் மருவிய பெரிய கோயில் மதில் திருவரங்கமென்னா கருவிலே திருவிழாதீர் காலத்தை கழிக்கின்றீரே. நமனும் முற்கலனும் பேச நரகில் நின்றார்கள் கேட்க நரகமே சொர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி அவனதோர் அரங்கமென்னாது அயர்ந்து வீழ்ந்தளிய மாந்தர் கவலையுட்படுகின்றார் என்று அதனுக்கே கவல்கின்றேனே. எரியும் நீர் வெறிகொள் வேலை மாநிலத்து உயிர்களெல்லாம் வெறிகொள் பூந்துலவ மாலை விண்ணவர் கோணையேத்த அறிவிலா மனிதரெல்லாம் அரங்கமென்றழைப்பராகில் பொறியில் வாழ் நரகமெல்லாம் புல்லழுந்தெழியுமன்றே. வண்டினம் முரலும் சோலை மயிலினும் மாலும் சோலை கொண்டல் மீதனவும் சோலை குயிலினும் கூவும் சோலை அண்டர்கோணமரும் சோலை அணி திருவரங்கமென்னா மிண்டர் பாய்ந்துண்ணும் சோற்றை விளக்கி நாய்க்கிடுமினீரே. வண்டினம் முரலும் சோலை மயிலினும் மாலும் சோலை கொண்டல் மீதனவும் சோலை குயிலினும் கூவும் சோலை அண்டர்கோன் அமரும் சோலை அணி திருவரங்கமென்னா மிண்டர் பாய்ந்துண்ணும் சோற்றை விளக்கி நாய்க்கிடுமினீரே. மெய்யர்க்கே மெய்யனாகும் விதியிலா என்னைப் போல பொய்யர்க்கே பொய்யனாகும் புட்கொடியுடைய கோமான் உய்யப்போன் உணர்வினார் கட்கு ஒருவனென்று உணர்ந்த பின்னை ஐயப்பாடறுத்து தோன்றும் அழகனூர் அரங்கமன்றே. சூதனாய் கள்வனாகி தூத்தரோடு இசைந்த காலம் மாதரார் கயற்கன் என்னும் வலையுட்பட்டழுந்து வேனை போதரே என்று சொல்லி புந்தியில் புகுந்து தன்பால் ஆதரம் பெருக வைத்த அழகனூர் அரங்கமன்றே. விரும்பி நின்றேத்த மாட்டேன் விதியிலேன் மதியொன்றில்லை இரும்பு போல் வலிய நெஞ்சம் இறையுறை உருகும் வண்ணம் சுரும்பமர் சோலை சூழ்ந்த அரங்கமா கோயில் கொண்ட கரும்பினை கண்டு கொண்டு என் கண்ணினை கழிக்குமாறு. இனித்திரை திவளை மோத எரியும் தன் பறவை மீதே தனிக்கிடந்து அரசு செய்யும் தாமரை கண்ணனெம்மான் கனியிருந்தனைய செவ்வாய் கண்ணனை கண்ட கண்கள் பனியரும்பு உதிருமாலோ என் செய்கேன் பாவியேனே. குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிறக் கடவுளெந்தை அரவணை துயிலுமா கண்டு உடலெனுக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிறக் கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு உடலனுக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. பாயும் நீர் அரங்கன் தன்னுள் பாம்பனை பள்ளி கொண்ட மாயனார் திருநன்மார்வும் மரகத உருவும் தோளும் தூய தாமரை கண்களும் துவரிதழ் பவளவாயும் ஆயர் சீர்முடியும் தேசும் அடியரோர்க்கு அகலலாமே. பணிவினால் மனமதொன்றி பவளவாய் அரங்கனார்க்கு துணிவினால் வாழமாட்டா தொல்லை நெஞ்சே நீ சொல்லாய். அணியினார் செம்பொனாய அருவரை அணைய கோயில் மணியனார் கிடந்த வாற்றை மனத்தினால் நினைக்கலாமே. பேசிற்றே பேசல் அல்லால் பெருமையொன்று உணரலாகாது ஆசற்றார் தங்கட்கல்லால் அரியலா வானுமல்லன் மாசற்றார் மனத்துலானை வணங்கினாம் இருப்பதல்லால் பேசத்தான் ஆவதுண்டோ பேதை நெஞ்சே நீ சொல்லாய். கங்கையர் புனிதமாய காவிரி நடுவு பாட்டு பொங்கு நீர் பரந்து பாயும் பூம்பொழில் அரங்கந்தன்னுள் எங்கள் மால் இறைவன் ஈசன் கிடந்ததோர் கிடக்கை கண்டும் எங்கனம் மறந்து வாழ்கேன் ஏழையேன் ஏழையேனே. வெள்ள நீர் பரந்து பாயும் விரிபொழில் அரங்கந்தன்னுள் கள்வனார் கிடந்தவாறும் கமலனன் முகமும் கண்டும் உள்ளமே வழியைப் போலும் ஒருவனென்று உணரமாட்டாய் கள்ளமே காதல் செய்து உன் கள்ளத்தே கழிக்கின்றாயே. குளித்து மூன்றனலை ஓம்பும் குறிகொள் அந்தணமை தன்னை ஒளித்திட்டேன் என்கணில்லை நின்கணும் பத்தலல்லேன் கழிப்பது என் கொண்டு நம்பி கடல் வண்ணா கதறுகின்றேன் அளித்தனக் கருள் செய் கண்டாய் அரங்கமா நகருளானே. போதெல்லாம் போது கொண்டு உன் பொன்னடி புனையமாட்டேன் தீதிலா மொழிகள் கொண்டு உன் திருக்குணம் செப்பமாட்டேன் காதலால் நெஞ்சம் அன்பு கலந்திலேன் அது தன்னாலே ஏதிலேன் அரங்கற்கு எல்லே என் செய்வான் தோன்றினேனே. குரங்குகள் மலையை நூக்க குளித்துத்தாம் புரண்டிட்டோடி தரங்க நீர் அடக்கலுற்ற சலவிலா அணிலும் போலேன் பரங்கள் போல் வலிய நெஞ்ச வஞ்சனேன் நெஞ்சு தன்னால் அரங்கனார்க்கு ஆட்செய்யாதே அழியத்தேன் அயர்க்கின்றேனே. உம்பரார் அரியலாகா ஒளியுளார் ஆணைக்காகி செம்புலார் உண்டு வாழும் முதலை மேல் சீறி வந்தார் நம்பரமாய துண்டே நாய்களும் சிறுமையோரா எம்பிரார்க்கு ஆட்செய்யாதே என் செய்வான் தோன்றினேனே. ஊரிலேன் காணி இல்லை உறவு மற்றொருவரில்லை பாரில் நின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன் ஆருளர் கலைகணம்மா அரங்கமா நகருளானே. மனத்திலோர் தூய்மை இல்லை வாயிலோர் இன்சொலில்லை சினத்தினால் செற்றம் நோக்கி தீவிழி விழிவன்பாலா குணத்துடாய் மாலையானே பொன்னிசூழ் திருவரங்கா எனக்கினி கதியன் சொல்லா என்னையாளுடைய கோவே. தவத்துளார் தம்மிலல்லேன் தனம் படைத்தாரிலல்லேன் உவத்த நீர் போல எந்தன் உற்றவர்க்கு ஒன்றுமல்லேன் துவத்த செவ்வாயினார்க்கே துவக்கர துரிசனானேன் அவத்தமே பிறவி தந்தாய் அரங்கமா நகருளானே. ஆர்த்து வண்டலம்பும் சோலை அணி திருவரங்கன் தன்னுள் காத்திரு அணையமேனி கண்ணனே உன்னை காணும் மார்க்கமொன்றறிய மாட்டா மனுஷரில் துரிசனாய மூர்க்கனேன் வந்து நின்றேன் மூர்க்கனேன் மூர்க்கனேனே. மெய்யெல்லாம் போகவிட்டு விரிகுழலாரில் பட்டு பொய்யெல்லாம் பொதிந்து கொண்ட பொய்க்கனேன் வந்து நின்றேன் ஐயனே அரங்கனே உன் அருளென்னும் ஆசை தன்னால் பொய்யனேன் வந்து நின்றேன் பொய்யனேன் பொய்யனேனே. உள்ளத்தே உறையும் மாலை உள்ளுவார் உணவொன்றில்லா கள்ளத்தே நானும் தொண்டாய் தொண்டுக்கே கோலம் பூண்டு உள்ளுவார் உள்ளீற்றெல்லாம் உடனிருந்து அருதி என்று வெலுகிப்போய் என்னுள்ளே நான் விளவர சிரித்திட்டேனே. தாவியென்று உலகமெல்லாம் தலைவிழா கொண்ட எந்தாய் சேவியேன் முன்னையல்லால் சிக்கன சிங்கன் மாலே. ஆவியே அமுதே எந்தன் ஆருயிர் அணைய எந்தாய் பாவியேன் முன்னையல்லால் பாவியேன் பாவியேனே. மழைக்கன்று வரைமுனேந்தும் மைந்தனே மதுரவாரே உழைக்கன்றே போல நோக்கம் உடையவர் வலையுள் பட்டு உழைக்கின்றேற்கு என்னை நோக்காதொழிவதே.
உன்னையன்றே அழைக்கின்றேன் ஆதிமூர்த்தி அரங்கமா நகருளானே. தெளிவிலா கலங்கள் நீர் சூழ் திருவரங்கத்துள்ளோங்கும் ஒளியுலா தாமே என்றே தந்தையும் தாயுமாவார் எளியதோர் அருளுமன்றே என் திறத்து எம்பிரானார் அலியன்னம் பையல் என்னார் அம்மவோ கொடியவாறே. மேம்பொருள் போகவிட்டு மெய்மையை மிக உணர்ந்து ஆம்பரித்தறிந்து கொண்டு ஐம்புல நகதடக்கி பாம்பரத்தலை திரைத்து உன் கடை தலையிருந்து வாழும் சோம்பரை உகத்தி போலும் சூழ்புணல் அரங்கத்தானே. மேம்பொருள் போகவிட்டு மெய்மையை மிக உணர்ந்து ஆம்பரி சரிந்து கொண்டு ஐம்புல நகதடக்கி பாம்பரத்தலை திரைத்து உன் கடை தலையிருந்து வாழும் சோம்பரை உகத்தி போலும் சூழ்புணல் அரங்கத்தானே. அடிமையிற் குடிமை இல்லா அயல் சது பேதிமாரில் குடிமையில் கடமைப்பட்ட புக்கரில் பிறப்பரேலும் முடியினுள் துலபம் வைத்தாய் மொய்கடற்கு அன்பு செய்யும் அடியரை உகத்தி போலும் அரங்கமா நகருளானே. திருமருமார்ப நின்னை சிந்தையுள் திகழ வைத்து மருவிய மனத்தராகில் மாநிலத்து உயிர்களெல்லாம் பெருவர கொன்று சுட்டிட்டு ஈட்டிய வினையரேலும் அருவினை பயனதுய்யாய் அரங்கமா நகருளானே. வானுலார் அறியலாகா வானவா என்பராகில் தேனுலாம் துலபமாலை சென்னியாய் என்பராகில் ஊனமாயினகள் செய்யும் ஊனக்காரர்களேலும் கோணகம் செய்த சேடம் தருவரேல் புனிதமன்றே. படிதிலா ஒழுகலாற்று பல சது பேதிமார்கள் இழிகுலத்தவர்களேலும் எம்மடியார்களாகில் தொழுமினீர் கொடுமீன் கொன்மீன் என்று நின்னோடும் ஒக்க வடுபட அருளினாய் போய் மதில் திருவரங்கத்தானே. அமரவோர் அரங்கமாறும் வேதமோர் நான்கும் போதி தமர்களில் தலைவராய சாதி அந்தணர்களேலும் நுமர்களை பழிப்பராகில் நொடிப்பதோர் அளவில் ஆங்கே அவர்கள் தாம் புலையர் போலும் அரங்கமா நகருளானே. பெண்ணுலாம் சடையினானும் பிரமனும் உன்னை காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெல்கி நிற்ப பின்னுலார் வியப்ப வந்து ஆனை கன்று அருளை இந்த கண்ணரா உன்னை என்னோ கலைகனா கருதுமாறே. பெண்ணுலாம் சடையினானும் பிரமனும் உன்னை காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெல்கி நிற்ப பின்னுலார் வியப்ப வந்து ஆனை கன்று அருளை இந்த கண்ணரா உன்னை என்னோ கலைகனா கருதுமாறே. பலவெழும் தவளமாட மதுரை மாநகரந்தன்னுள் கவலமால் யானை கொன்ற கண்ணனை அரங்கமாலை துவல தொண்டாய தொல்சீர் தொண்டரடி பொடிசொல் இளையப்புன் கவிதையேலும் எம்பிரார்க்கு இனியவாறே. பலவெழும் தவளமாட மதுரை மாநகரந்தன்னுள் கவலமால் யானை கொன்ற கண்ணனை அரங்கமாலை துவல தொண்டாய தொல்சீர் தொண்டரடி பொடிசொல் இளையப்புன் கவிதையேலும் எம்பிரார்க்கு இனியவாறே.